இப்போ நம்ம எல்லாருமே மீட் பண்ணுற ஒரு சின்ன ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பின்னை வந்து சாரீலேயோ சால்லையோ நம்ம குத்தும்போது திருப்பி அவிழ்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அந்த பின்னோட பின்னாடி பகுதியில் நம்ம சாலோ சாரியோ போய் சுற்றிக்கும். திருப்பி அவிழ்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த சாரியும் ஓட்டை விழுந்துடும். அந்த பின்னுமே வந்து திருப்பி யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு வேஸ்ட்டாக போயிடும். அப்படி இருக்கும்போது அந்த பின்னாடி பகுதியில் வந்து நமக்கு அந்த saree போய் மாட்டாமல் இருக்கணும். அதுக்கு தான் நான் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும்போது ஒரு சின்ன விஷயம் எனக்கு யோசித்தேன். இப்படி யூஸ் பண்ணால் கண்டிப்பாக வந்து அந்த சாரியில் போய் மாட்டிக்காது அப்படின்னு நான் யூஸ் பண்ணினேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம கம்மலுக்கு போடுவோம்ல பட்டன், கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக வச்சுருப்பீங்க. இந்த பட்டன் வந்து இப்போ எல்லா கடையிலையுமே டிரான்ஸ்பரண்ட்டாக தான் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து எந்த சாரீக்கு போட்டாலும் ஒரு பிரச்சனையும் ஆகாது, டிஃப்ரெண்ட்டாக தெரியாது. இதை நான் பின்னில் மாட்டிக்கிட்டு இதுக்கப்புறம் நம்ம துணியில் வந்து போடுறோன்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அந்த பின்னோட பின் பகுதிக்கும் அந்த துணிக்கும் நடுவில் இந்த பட்டன் இருக்கிறதுனால கண்டிப்பாக 90% இது உள்ளவே மாட்டிக்காது, கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். இதுக்கு ரொம்ப செலவாக போகிறதும் கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் 10 ரூபாய்க்குள்ளே தானே இருக்கும், வாங்கிக்கலாம். சப்போஸ் இல்லைனாலும் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ஒன்றாச்சும் இருக்கும். யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி தானே எடுத்து வைக்க போகிறோம். இது வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. சப்போஸ் இது என்ன கலரில் வேணாலும் நம்ம வந்து கடையில் வாங்கிட்டு சாரீக்கு ஏற்ற கலரும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சப்போஸ் உங்கள்கிட்ட பட்டன் இல்லை, இதை யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பெருசாகவும் தெரியுது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, நான் இன்னொரு பொருள் யூஸ் பண்ணியிருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மணி. அதாவது இது வந்து கடைகளில் தனியாகவும் கிடைக்கும், இல்லாட்டி நம்ம சின்ன பசங்களுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அறுந்து போச்சுன்னா எடுத்து வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி தான். அது அதே மாதிரி எடுத்து வச்ச பொருள் தான் இது. அதில் வந்து இந்த மணியுமே நம்ம வந்து கோர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா எல்லா கலர்லேயும் இருக்குல்ல, கலரை பார்க்கும்போது நம்ம அந்த கலர் சாரீக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு நமக்கு தோணும். இப்போ இந்த மணியுமே நம்ம இதுக்குள்ளே போட்டுக்கலாம். இது மணியை போடும்போது பார்த்திங்கன்னா என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இருங்க நான் போட்டதுக்கப்புறம் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இப்படி போட்டுக்கலாம். போட்டால் அந்த பின்னோட அளவு வந்து கொஞ்சம் கம்மியாயிடும். நமக்கு பெரிய பின்னாக எடுத்து சாரியில் குத்தணும்னு நினச்சிருப்போம். பட் அந்த மணியே பாதி பின்னோட அளவை அடைச்சிக்கும். அப்போ பின்னோட அளவு சின்னதான மணிக்கு இருக்கும். மற்றபடி இதுவுமே சேஃப்டி தான். இங்கே பாருங்கள், கரெக்டாக அந்த பின் வந்து அந்த சாரீக்கும் அந்த பின்னுக்கும் நடுவில் அந்த இது மணி இருக்கிறதுனால அதுவும் சேஃப்டி தான். பட் இந்த மாதிரி கலராக இருந்தால் நம்ம அந்த சேரீக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். பட் எனக்கு இருந்த ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மணி பெருசாக இருக்கும் அப்படிங்கிறதுனால பின்னோட அளவு சின்னதான மாதிரி எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. பட் பட்டனுங்கும் போது அது ரொம்ப இடத்த அடைக்காது அப்படின்னு நான் நினச்சேன். இப்போ இது எல்லாமே அந்த மணி தான். எந்த மணியாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்க, எந்த சைஸ்னாலும் இல்லை யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்படியே வந்து பின்னில் மாட்டி வச்சு நம்ம பின்னை மாட்டிட்டு அப்படியே கூட வச்சுக்கலாம். நம்ம சப்போஸ் மறந்து போயிடுவோம் அந்த டயத்தில் அப்படின்னா அப்படி பின்னில் மாட்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே போட்டு வச்சுட்டோன்னா. சப்போஸ் அந்த நம்ம அப்படி இல்லை, இருக்கிறது 2-3 மணி தான் அப்படின்னா அந்த மணியும் பின்னையுமே ஒரே பாக்ஸில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம எப்போ எடுக்கும்போதும் கண்டிப்பாக அந்த மணியை தேட வேண்டிய அவசியம் இருக்காது. அதை வந்து நம்ம மறக்கவும் மாட்டோம். அது பின் குத்தும்போது அதை சேர்த்து குத்திப்போம். இப்படி வச்சாலும் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் யூஸ் பண்ணேன், பட் எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.